குட் மார்னிங் பாப்பா.
குட் மார்னிங் டாமா.
என்ன என்ன எழவி அது?
என்னத்த கரிஞ்சு போன வாழைப்பழத்தை எடுத்து வாயை பொளந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற?
உன்ன மாதிரி கரிஞ்ச முத்திங்களுக்கு தெரியாது மகிமை.
என்ன என்ன மகிமை? உனக்கு என்ன தெரியும் வாழைப்பழத்தை பற்றி?
ஏன் எனக்கு தெரியாதா?
நீ வாங்கிட்டு வந்த லட்சணத்தை பார்த்தாலே தெரியுது நீ வாழைப்பழத்தில் எவ்வளோ பெரிய குயின்னு.
வாழைப்பழம் பற்றி எனக்கு தெரியும். ஃபஸ்ட்டு பச்சையாக இருக்கும், அதுக்கப்புறம் அது வந்து பச்சையாக இருந்துச்சுன்னா அது வாழைக்காவாக மாறிடும்.
ஆ ஆ
அப்புறமா மஞ்சையாகும், அது வாழைப்பழம்.
You are really a God gifted child.
இது கருப்பும் மஞ்சையும் சேர்ந்ததுனால வாழைப்பழம்.
அதாவது வாழைப்பழம் அது ரொம்ப நாள் ஆகிப்போச்சு, வீணாக போகிறத உன் தலையில் கட்டியிருக்காங்க கடைக்காரன்.
வாழைப்பழம் Big banana.
Big banana. சரி, இந்த பிக் பனானா வச்சு என்ன பண்ண போறீங்க?
அது உனக்கு தெரியாது.
அது உனக்கு முதல் தெரியுமா?
உனக்கு தெரியுமா? உனக்கே தெரியாது. நீ என்ன வந்து
உனக்கு தெரியுமா முத?
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை விடாதீங்க.
எனக்கு தெரியும். அதனால தான் இது பேர் குயின் பாட்டி வந்திருக்காங்க. இந்த குயின் பாட்டி கிட்ட தான் நான் வந்து கேட்டு எல்லா ரெசிபியும் செய்ய போறேன்.
இந்த குயின் பாட்டி எங்கேருந்து வந்தாங்க உனக்கு புதுசா?
இது கேரளா குயின் பாட்டி.
ஓ, கேரளா.
உங்க அம்மா
எங்கள் அம்மாவுக்கு தெரியாத ரெசிபியாக்கும் போவியா? எங்கள் அம்மா தான் கேரளா குயின் பாட்டி தெரியுமில? ஏய், இங்கே காரித்து பிரியாணி.
அது உனக்கு குயின், உங்க அம்மாக்கே தெரியாது இந்த எல்வி ரெசிபி பண்ணணும்ட்டு.
முதல் இது என்ன ரெசிபி அதை சொல்லு. ரெசிபி ரெசிபின்னு சொல்கிறியே தவிர என்ன ரெசிபின்னு சொல்ல மாட்டேங்கிற.
இது பேரு பனானா பவுல் அப்பம்.
பனானா பவுல் அப்பமா?
எஸ், பனானா பவுல் அப்பம்.
ஐயோ, ப்ராப்பர்ட்டியெல்லாம் எடுத்து காட்டுறாளே.
Welcome to D D atrocities. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சரி, வாழைப்பழம் சி பனானா பவுல் அப்பம் ஓகே. என்ன கத்தி இப்படி எடுக்கிற? சரி ஓகே, வா இங்கே பாருடி. பனானா பவுல் அப்பம் ஓகேடி, ஆனால் அது ஏதோ லிக்விடாக இருக்கு. இங்கே பாரு, ஏதோ பாயாசம் மாதிரி செய்கிறாங்க.
உனக்கு என்ன தெரியும் என்ன லிக்விட் போடுறாங்கன்னு?
கோவப்படாதீங்க சார்.
எனக்கு தான் தெரியும்.
பைத்தியமே, உனக்கே தெரியாம தானே ஏதாவது எனக்கிட்ட சொல்றி. நீ மறந்துட்டீன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்டி.
வெள்ளை தண்ணி, வெள்ளம் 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 தண்ணி, வெள்ளம் தண்ணி,
வெள்ளம்.
வெள்ளம் தண்ணி.
ஆ
அதுக்கப்புறமா ஏலக்காய் தூள் போட்டாங்க. இந்த பாட்டி வேற வாயில பேசாது.
ஆ
தேங்காய் பால், அப்புறமா ரைஸ் ஃப்ளோர், அப்புறமா மெயின் இன்கிரீடியன்ட் வாழைப்பழம்.
ஆ கரிஞ்ச வாழைப்பழம். இல்லை இல்லை, வாழைப்பழம்
ஏ இப்படிலாம் சொல்ல வாழைப்பழம் மஞ்சையா நீ சாப்பிட்றதுக்கும் இந்த மாதிரி கரிஞ்சு அதுக்குன்னு ரொம்ப இதாக போயிடுச்சுன்னா சாப்பிட முடியாது. இந்த மாதிரி இருக்கும்போது டேஸ்ட் வேறையா இருக்கும் தெரியுமா உனக்கு?
சொல்ற
சாப்பிட்ருக்கியா? உனக்கு அதை பத்தி அருமை தெரியுமா உனக்கு?
தெரியாதுடா சார். இந்த மாதிரி ஒன்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி வந்தால் தானே எனக்கு தெரியும்.
தெரியாது.
தேங்காய் பால்.
வெல்லம், தேங்காய் பால், ஏலக்காய் தூள், ரைஸ் ஃப்ளோர், பனானா மீன், அப்புறமா வெல்லம்.
ஆ ஓகே. ஆ ஆ ஆ வெல்லம்.
ம்
ஸோ இதை வச்சு நம்ம செய்ய போகிறோம் பனானா பவுல் அப்பம். தேங்காய் உடைக்க போறியா?
பனானா உன்னை உடைக்க சொன்னா நீ தேங்காய் பத்தையா போட்டு கொடுப்ப. இப்ப பாரு.
இப்போ பாரு அக்காவோட திறமைய.
இந்த தேங்காய கையாலே உடைப்பாரு. எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
முதல்ல ஒரு தேங்காவை எடுத்துக்கணும்.
ஆமா, தேங்காயில இருக்கிற உள்ள இருக்க உடம்புல நம்ம தோல் பிக்கணும். அப்பதான் நம்ம பிடிச்சிடணும்.
அப்புறமா தேங்காவோட தோலை பிக்கணும்.
ஆமா, தேங்காயோட தோலை பிக்கணும்.
அப்புறமா தண்ணியில் போட்டு முக்கணும்.
எங்களுக்கு தேங்காய் உடைக்கிற அந்த கத்தி அருவாள் இல்லை, அதனால இதுதான் நாங்கள் அருவாளை யூஸ் பண்ணிட்டோம்.
நீ அதை அருவாவா மட்டுமா யூஸ் பண்ற? என்ன அடிக்கிறது கூட தான் யூஸ் பண்ற.
என்ன லுக்கு
பொய் பொய் பதிவு பண்றேன் அந்த வீடியோல.
உடப்பாளா இல்லையா?
மூச்சு விட்டுக்கலாம். இது
ஓ ஓ
என்ன கொனைய ஓடுது?
ஏய், என்ன நினைச்சு தானே உடைக்கிற?
இவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
ஏய், இதுதான்டா தேங்காய், இப்படி தான்டா உடைக்கணும். ஒரு நாளாவது நீ எனக்கு உடைச்சிருக்கியாடா? எடுத்த மூணு நாலு வீடியோ இருக்கும் தேங்காய் ரெசிபி.
இன்சல்ட் ரொம்ப கேவலப்படுத்துறான்.
இதெல்லாம் தெரியாம போய் தானடி உன்னை கல்யாணம் பண்ணிட்டேன் பாப்பா. இல்லைன்னா ஒரு தேங்காய்க்காரர் மாவுல கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டேன்.
அதுவும் நல்லதுதான். தேங்காய் உடைக்கிற மாதிரி என் மண்டையை உடைச்சிட்டேன்னா என்ன பண்ண முடியும் சொல்லு பாப்போம்.
நல்ல. இப்போ தேங்காயிலேருந்து பால் எடுத்துக்கலாம்.
ஆ, கேமரா அங்க வச்சுட்டு வாங்க, தேங்காய் உடைச்சு தான் இது பண்ணி தாங்க. பத்த எடுத்துதான்
A few moments later.
நம்ம இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்?
வாழைத்தை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கணும், குட்டி குட்டி பீசஸ்.
குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கணுமா?
ஆமாம், அதுக்குள்ளே ஈ வரக்கூடாது.
ஏன் பூச்சி மருந்து அடிச்சுப்பியா நான் வந்தா?
ஏன்னா ரொம்ப பழுத்துடுச்சுல, ஈக்கு அது பிடிக்கும்ல, ரொம்ப ஃப்ளேவர் ஆகும். பார்த்துருக்கேன்.
நீ ப எனக்கு தெரியும் பிடிக்கி தின்றுருக்கா கன்றாவியா.
அவ்வளவுதான் லிமிட்.
எப்படி இந்த ரெசிபி செய்யணும்னு உங்களுக்கு வந்து தோணுச்சு?
ஏன் தோணுச்சுன்னா, நான் வந்து செஃப் இல்லையா, அதனால் யூடியூப்பை பார்த்துட்டே இருந்தேன்.
ஆ சரி, எப்போவுமே அதுதானே பண்ணுற செஃப்புங்கிறதுனால. ஏ நீயாவே செஃப்பு? அப்போ அப்போ படித்து பார்க்கறவங்க லூஸா?
அது அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க செஃப்பு, நான் எனக்கு நான் செஃப்பு.
உனக்கு நீ செஃப்பு.
அந்த பாட்டி பண்ணுற மாதிரி பண்ணுறேன்.
இங்க வர்றா. எங்க அப்பா பல வித்தையில கையில வச்சிருக்க பாடி.
என்னடாமா என்னம்மா
ம் என்னடி வீடியோ வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லல என்னையா?
அப்படி இல்லை, நீயும் இதுலக்கு வரலாம், நீயும் தானே நம்ம சேனல் தான்.
பாத்தியா? இப்போ பாரு, இந்த மாதிரி தேங்காவுக்கும் டேமேஜ் இல்லாமல் தேங்காய் கொப்பரைக்கும் டேமேஜ் இல்லாமல் எவ்வளோ அழகாக தேங்காவுக்கே தெரியாமல் ரிமூவ் பண்ணணும்னு என்னை பார்த்து கற்றுக்கோ.
ம் ஆமாம் ஆமாம், கோவிலில் தேங்காய் பொறுக்கிறவங்களுக்கு தானே தெரியும் இந்த அருமைலாம். எனக்கெல்லாம் எப்படிப்பா தெரியும்?
Emotional damage.
<laughs> என்ன நீ மட்டும் தானே ஓட்டுவியா? நானும் தான் ஓட்டுவேன். எப்படி இருக்கு மக்களே? தம் அப் பண்ணுங்க.
தம்னம்.
தம்
ஆமா, தம்னக் பண்ணுங்க.
என்னடா தேங்காய்க்கும் பங்கம் இல்லாம கொப்பரைக்கும் பங்கம் இல்லாம எடுப்பேன் என்ன? இது என்னதுமா? அது வாயிலேயே வேற மென்.
ஏய் தேங்காய் நல்ல, நான் ஆயிரம் தடவை சொல்லியிருக்கேன், நல்ல தேங்காவாக இருந்தால் மட்டும் அந்த தினேஷ் உடச்சி தருவான்.
ஆ ஆ
எதுக்கு தூக்கிட்டு தூக்கிட்டு வந்துட்டு இருக்க?
நான் பண்ற ஒன்று ஒன்றுத்துக்கும் வாட்ச் பண்ணி அப்படி கேமராவை எடுத்துட்டு வரலையே, அப்ப அதே மாதிரி தானே எடுக்கும்.
சில நேரங்களில் சில சமயங்களில் வாழ்க்கையே வந்து மேட்சுக்கு மேட்சாக அமையறதில்ல.
அது
அப்படி இருக்கிறப்ப தேங்காவும் கொப்பரையும் அமையுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம்.
ஏன் எங்க மேட்சுக்கு என்னடா உனக்கு குறைச்ச? உனக்கு வேற யாரும் வேணும்னு நினைக்கிறேன்.
சச்சா
என்ன வேணும் உனக்கு?
திருஷா.
அதெல்லாம் அங்கே வேறு அவங்களே பாவம்
ரெண்டு பேரா மாமி?
சொல்றதுக்கு இல்லை.
சரி ஒழுங்கு வாயில போட்டு அரைக்காம மிக்சியில அரைக்கிறதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணி கொடுப்பேயா?
என்ன பாப்பா ரொம்ப முக்குற மாதிரி தெரியுது.
தெரியுதுல வந்து ஹெல்ப் பண்றானா
நான் ஆக்சுவலாக ஒரு ஹெல்ப் தான் ஒரு நாளைக்கு. தேங்காய் வெட்டியாச்சு, அதை நீ பாலாக எடுத்து கொடுத்துருவேன், அவ்வளோதான். நான் ஏன் எப்போவுமே தேங்காய் உடைக்கிறத கையில் எடுக்கிறேன் சொல்லு?
அப்பதான் என்ன உடைக்க முடியுமா?
தேங்காய் உன் மண்டை மாதிரியே இருக்குடா செல்லம்.
அதுதானே நான் சொன்னேன், அப்பதான் என்ன உடைக்க முடியும்.
ஆனால் தேங்காவுக்கும் மண்டைக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு, என்ன சொல்லு?
ஏன் நான் கொண்ட போட்டுக்க அது கொண்ட போடலையா? ஆ
இன்னும் யோசி. அதுக்கு தான் முடி இருக்குல்ல, தேங்காவுக்கு அந்த இது இருக்குல்ல, அது இல்லை வேற ஒன்று யோசி.
அதுக்கு தண்ணி இருக்கு, எனக்கு மூளையே இல்லையா?
கொஞ்சம் கண்டுபிடிச்சிட்டாடா.
யார் நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற?
தண்ணி மாதிரி ஒரு ரத்தம் இருக்கு, ஆனால் தேங்காய் மாதிரி உன் மூளை இல்லையே.
ஆ
Cringe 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 cringe.
cut பண்ணிட்டு அதான் கிரிஞ்சு. Dinesh bro கிரிஞ்சா பேசுறீங்க. திவ்யாவுக்காக சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்க என்ன பண்ற?
ம்
பிரவுன் கலர்ல பிரவுன் சுகரா?
இல்ல அது வந்து
அபினா கஞ்சாவா?
வாயில் அடிக்க வாயில் அடிக்க
ஜாக்ரி.
ஜாக்ரி? கேவலமா இல்ல பிட்டடிச்சு சொல்ற.
நான் கரெக்டாக தானே பேசினேன்.
ஸோ இதை மண்டை வெல்லம் என்பார்கள், ஆமாவா?
அப்படிதான் மலையாளத்தில் பேசுவாங்க.
ஆனா இது உன் கொண்டை மாதிரில இருந்துச்சு, கொண்டை வெல்லம்.
இது
காமெடி வேணாம், காமெடி வேணாம் அதானே.
வேண்டாம், காமெடி வேண்டாம், இந்த இடத்துல காமெடி வேண்டாம்.
ஸோ நாங்கள் வாழைப்பழத்தை பொடிசு பொடிசாக நறுக்கி விட்டு தேங்காவையும் நறுக்கிட்டு இப்போ கொண்டை வெள்ளத்தில் இருக்காங்க பாப்பா.
ஆமாம், நான் தான் நான் தான் எல்லாம் பண்ணுறேன், யாரும் நினச்சிடாதீங்க.
நான் அது நானே, இந்த கொண்டை போட்டது நானே, வெல்
நானே இந்த ஜாக்கரி பண்ணதும் நானே, இந்த பனானா கட் பண்ணதும் நான்.
இது லூசு நீயே. ஸோ ரெசிபி செய்யும் போது பார்ப்போம்.
அரலூசு நீயே.
என்ன பண்ணுறீங்கோ?
தேங்காய் பாலை என் கையை போட்டு நொட்டி.
அது அது அசுத்த பாலாக மாற்றிட்டு இருக்கியாடா? கை கழுவு அடி, எவ்வளோ வேலை செய்ய தெரிஞ்ச உனக்கு. மண்டை மேலே இருந்த கொண்டையை மறந்த மாதிரி கையை கழுவ மறந்துட்டா. அதை போட்டு இந்த
அது எப்படி புளிக்கிறது? புளியுறது
புளிக்கிறதா? இது மாவு கிடையாது.
புளிஞ்சு அதோட சத்துக்கள்லாம் நம்ம எடுக்கணும் இல்லையா?
வேணா உயிர் நாடி விட்டு சுட்ட பயல.
என்னடா சொன்ன?
அடே ரத்தோட்டமெல்லாம் நிக்குதுடா.
தேங்காய் பால்
ஸோ இது எத்தனை எத்தனை தடவை பால் எடுக்கணும்? இந்த ஃபஸ்ட் டைம் செகண்ட் டைம் பாங்களே.
ஃபஸ்ட்டு திக்கு பால், அமைதியாக, அப்புறமா
அப்புறம் தண்ணி பால், அப்புறம் தண்ணி.
ஆக மொத்தத்தில் தண்ணி.
ஏய் ஆனால் ஆக்சுவலாக அட்லீஸ்ட் நடிக்கவாது செய்டி. நீ ஒரு ரெசிபி பார்த்து தான் செய்கிற, ஆனால் நீ செய்றீல, அதுக்காக சொல்லிட்டாவது செய்யல. இப்படி பண்ணாதடி பைத்தியக்காரி. எப்படி நம்ம வீடியோ ரெஃபர் பண்ணி அவங்க குக் பண்ண போகிறதில்ல, it's for fun.
இப்படி எல்லாத்துக்குமே இப்படி எல்லாத்துக்குமே டிஸ்க்ளைமர் கொடுத்துட்டு இருந்தா இவங்க இது ஏன் நான் போய் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிடாதீங்க.
ஆனாலும் சொல்கிறதால என்ன இல்லை, இது ஆக்சுவலாக ஃபன்னுன்னு அவங்களுக்கே தெரியும். பட் ஆனால் நம்ம செய்கிறோம் ஒரு விஷயம், அது என்ன செய்கிறேன்னு ஸ்டெப் பை ஸ்டெப் சொன்னால் அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இல்லாட்டி ஒரு ஃபன்னாக இருக்கும்ல.
சரி, ஃபஸ்ட்
இப்படி பண்ணுறியே, என்ன பண்ணுறேன்னு உனக்கும் தெரிய மாட்டேங்குது, பார்க்குற அவங்களுக்கும் தெரியல, எடுக்கிற எனக்கும் தெரியல.
ஃபஸ்ட்டு தேங்காய் பால் நல்லா திக்காக எடுத்துக்கோங்க.
சரி சரி, அப்புறமா அதில் தண்ணி ஊற்றணும்.
ஓகேவா? திக்காக எடுத்துக்கோங்க. நான் வரேன். தண்ணி ஊற்றி தாங்க திக்கா வரும்.
அடிங்கொய்யால என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு நன்னாரி பயல.
சரி எடு, டென்ஷன் ஆகாத, மீச டென்ஷன் ஆகுது.
வச்சுட்டா சரி,
இங்கே வெல்லம் கொதிக்குது. வெல்லம் ஏன் கொதிக்க வைக்கிறோம்?
வெல்லம் கொதிக்குது. ஆமா, அப்பதான் அது வெல்லம் அதெல்லாம் தண்ணியா மாறணும். அதுவும் இல்லாம அதுல இருக்க மண்ணு வடிகட்டி எடுப்போம். மண்ணு போகக்கூடாதுல்ல, ஏன்னா உன் மண்டையில கறி மண்ணு தானே இருக்கு.
ஓ அப்படி. ஆ சரி, பொங்கி வலி பொங்கலோ பொங்கல். முன்ன பின்ன செஞ்சிருக்கியாடி?
செய்யல, இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
வெரி குட் ராஜ் செல்வம். இன்னைக்கு அடுப்பு வெடிக்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
சி வாய வச்சு ஏ அப்படிதான் பொங்கி வரும்.
அப்புறம் என்னடி அது பொங்கி வெளியே வருது, ஏதோ பொங்கல் வைக்கிறவளாட்டம்.
உனக்கு என்ன தெரியும் வெள்ளத்தை பத்தி? உனக்கு என்ன தெரியும்?
பயங்கர டென்ஷன் ஆயிடுச்சு மணி.
இப்படிதான் வரும், இப்படிதான் பாகு. இது பாகுங்கிறது கொஞ்சம் திக்கா எடுப்பாங்க. இது பாகு கிடையாது, எல்லாமே கரைக்கிறதுக்கு தான் தண்ணி ஊத்துறாங்க.
யாரு வீரபாகா? என்ன யோசிச்சுட்டு இருக்கிற? தேங்காய் வேற ஏதோ கண்ணாடி பாட்டில் அடைச்சிட்டு இருக்க.
இது ரெஃப்ரிஜிரேட்டரில் வைக்கிறதுக்கு ஸ்டோர் பண்ணுறேன்.
ரெஃப்ரிஜரேட்டரில் வைக்கிறதுக்கா? அப்போக்கப்போ உடைக்க முடியாது, என்னை வச்சு உடச்சி சீவி எடுத்து வச்சுக்கிற.
ஆமாம், எனக்கு இதான் ஸ்டோரிங் டப்பா, கிசான் டப்பா.
கேவலமா இல்லை உனக்கு? நீ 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 கிசான் ஜாமா?
ஆமாம்,
அட திருந்தாத. சரி, அதையும் அரிசி பேக், அது என்னது இது? ஆ ரைஸ் பவுடர்.
ரைஸ் பவுடர்.
இதை வச்சுட்டு ஏன் மேலே கீழேயும் பார்த்துட்டு இருந்தா என்ன விஷயம்?
இல்லைடா, எல்லா வீடியோலையும் அதுக்கு மெஷர்மெண்ட் கப்பு இருக்கும் மாமி, மெஷர்மெண்ட் கப்பு.
ஆமாம்,
ஆனால் என்கிட்ட அந்த மெஷர்மெண்ட் கப் இல்லையே, அதான் யோசி.
அது இல்லாமல் தான் இவ்வளோ நாள் லேபு லேபுன்னு வேறு பீத்துக்கு தெரிஞ்சியா நீ?
அசிங்கப்படுத்துற.
என்கிட்டயே.
இது டம்மி பாவா, இது செஃப்பும் இல்லை ஒன்றும் இல்லை, மெஷர்மெண்ட் கப்பு கூட இல்லை இதுக்கிட்ட.
ஆனால் நான் யூஸ் பண்ணுறது உடஞ்சி போன மெஷர்மெண்ட் கப். இந்த மாதிரி தான் நானுமே யூஸ் பண்ணுவேன். பாருங்க, பிடியிலே இது பிடி இருக்கு.
நான் உடஞ்சி போன கப்பன் சாசரை வச்சு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் நீ பண்ணுற.
இதுதான் ஒரு அரிசி எடுக்கிறதுக்கும் சாப்பாடு அரிசி எடுக்கிறதுக்கும் இதான் ஒரு டப்பாவில் அதில் இருக்குது. இப்போ இதான் மெஷர்மெண்ட் பண்ணணும். பருப்பு ஏதாவது வைக்கணும்னா இப்படி தான். நான் இது நம்ம ஒரு கப் எடுத்துப்போம், மெஷர்மெண்ட் கப். ஓகே,
ஸோ அதில் ஒரு கப் எடுத்துக்கிறீங்க.
ஆமாம், வாழைப்பழம் கம்மியாக தானே.
ஆனால் அது எப்படி இவ்வளோ வாழைப்பழம், இவ்வளோ வெல்லம், இவ்வளோ தேங்காய் பால், ஒரு கப் அரிசின்னு உனக்கு எப்படி தெரியும்? ஒரு குத்து மதிப்பாக தானே.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
ஒரு கப் அரிசி மாவு எடுத்துக்கிறோம். ஏண்டி ஒரு கப்புன்னு சொல்லிட்டு திரும்ப ஒன்றரை கப்பு மாவு போட்டிருக்கிறியே, என்ன அர்த்தம் அது?
இல்லை, கரெக்டாக வரும், வரணும், வரல
என்னடி என்னை மிரட்டுற மாதிரி அதையும் மிரட்டுற, எப்படி கரெக்டாக வரும்? அது சாப்பாடுடி அது.
என் கை பட்டா எல்லாம் மணக்கும். ஏலக்காய் தூள் இவ்வளோண்டு காலியாக போகுதுன்னு நினைக்கிறேன்.
அரிசி மாவு, ஏலக்காய் தூள், அப்புறம் ஒன்று ஒன்றா மிக்ஸ் பண்ண போகிறோம். என்ன இந்த கலக்கு கலக்குற, அங்கே வேற ரெஃபர் எடுத்துக்கிற.
ஆமாம், அந்த பாட்டி இப்படி தான் பண்ணியாங்க. இது வந்து ரைஸ் ஃப்ளோர், அப்புறமா உப்பு, ஏலக்காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வச்சிருந்த அந்த வெள்ளை தண்ணி, வெல்லம், அதை த பாகு வந்து நம்ம ஊற்றி ஒன்று ஒன்றா கலந்து நல்லா ஒரு பேஸ்ட் பதத்தில் வரணும், எந்த ஒரு கட்டித்தன்மை இல்லாமல்.
அந்த
நல்லா சொல்லிட்டேன்.
டேய் தம்பி, டேய் டேய் தம்பி முருகேசா, இந்த பார் அண்ணனை பாருப்பா.
அட பைத்தியமே. ஏய் ஆமாம்,
வாழைப்பழம் போட்டுடணும், போட்டாச்சு. அப்புறமா நெய் கொஞ்சம், பீட்ரு வாங்கணும்டா.
பீட்ரூட்டா?
ம், நீ என்ன சொல்லிட்டு நீயே படிப்பறிவு இல்லாத மாதிரி தான் இருக்க.
இதுக்கு என்னது? ஏன்
பீட்ரூட்டுங்கிற பீட்ரூட்டை போடுவாங்க, பீட் பீட் பீட், அது எல்லாத்துலேயும் பார்த்துட்டு பட்டன் வந்து
அப்புறம்
பைத்தியமா இவன்?
அதுதான்.
ஃபஸ்ட்டு நீங்கள் கரண்டியை வச்சு கிர் பண்ணுங்க, அப்புறமா நம்ம கரண்டு போட்டு கிர் பண்ணலாம், சரியா?
So much of work. அதனால தான் யாருமே இது செய்யல போல. உங்கள் அம்மாவே அதான் செய்யல போல. நீ அதுக்கு பெருமைப்படணும்.
ஏய் எங்க இங்கே அடிச்சு போகிறேன், எங்கள் அம்மா பார்க்க முடியுது. அம்மா பாரும்மா, ஆரம்பிச்சதுலேருந்து கிழிச்சிட்டு இருக்காமா உன்னைய. நடிக்காத பாவம் முடிஞ்சிச்சு. ஸோ இதில்
அவங்களே நினைப்பாங்க, என் பையன் பற்றியா, என் பையனுக்கு எவ்வளோ அழகான வாழ்வு.
அழகான வாழ்வெல்லாம் இல்லை, எவ்வளோ அசிங்கப்படுறான் அவமானப்படுறான் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஏய் இதை ஊற்ற மறந்துட்டடி தேங்காய் பால்.
ஆஹா, இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
நம்ம பாப்பா மாவு ரெடி ஆயிடுச்சா?
ஆ, ரெடி ஆயிடுச்சு.
So next step
next step vlogல பார்த்துருந்தோம், வீடியோவில் பார்த்துருந்தோம்.
ம்
எல்லாரும் ஓவனில் அதை வச்சு அதை வந்து ஹீட் பண்ணுவாங்க, கேக் மாதிரி கட் பண்ணுவாங்க.
ஒரு கேக் மாதிரி கன்வெர்ட் பண்ணியிருந்தாங்களா? சரி.
நம்மக்கிட்ட இன்னும் அந்த ஓவன் வர அளவுக்கு என் லேப் இன்னும் அப்கிரேட் ஆகலை.
ஆமாம், என்ன கேஸ் அடுப்புக்கே வெடிக்க விட்டுட்டு இருக்கிற, ஓவன் வந்தால் முடிஞ்சு சோழி. ஆ சரி சரி சரிடி.
பேச விட்றியா கொஞ்சம்? அதனால நான் வந்து இட்லி குக்கரில் வச்சு பண்ண போகிறோம்.
ஆ
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
என்ன பண்ண போற? இட்லி ஊற்ற போறியா?
இங்கே தான் இருக்கே ட்விஸ்ட்டு.
பாபா ஏ இட்லி எந்தாடி, ஏ மாவு மாதிரி இருக்குங்கிறதுக்காக இட்லி ஊற்றக்கூடாதுடி. அவங்க அப்போண்டி, அது வேக வைக்கணும் அப்பம்.
நீ வெளியே மட்டும் போயிட்டு வந்தேன்னா வேணாம், தோசை சுட்டு ஆவி பறக்க வச்சிருப்பேன்.
ஏது இந்த மாவுல தோசை சுட்டுருப்பியாளி?
அடை பாருவாங்கல்ல, இப்படி வச்சு எண்ணெய்லாம் ஊற்ற வேணாம், நெய் மட்டும் ஊற்றி பவு வச்சு எடுத்தா ஆவியில் மா இட்லி வரும்.
ஆவி.
ஏய் நம்ம கிட்ட எங்கடா இருக்கு இப்போ? ஒரு பெரிய கிண்ணம், அந்த பாட்டி வந்து பெரிய கொஞ்சம் குழித்தட்டு மாதிரி வச்சிருந்தாங்க. நம்ம கிட்ட தட்டு எல்லாமே இந்த மாதிரி டிசைன் தட்டு தான் இருக்கு, வேற தட்டு இல்லை. சரி பவுல் வைக்கலான்னா அதுல ஆவி இது வர்றதுக்காக ஒரு தட்டு போட்ட ஓட்ட தட்டுலாம் இருக்கும், அதுவும் நம்ம கிட்ட இல்லை, நம்ம வாங்கலை.
ஸோ இருக்கிறத வச்சு கண்டுபிடிச்ச செய்ய போற.
ம் அதனால இட்லி தட்டு தான் இருக்கு.
ஏய் நிஜமாவே இந்த மாவு எடுத்து இட்லி ஊற்ற போறியா?
சரி
நான்
இரு வேற பாருங்க. அது வந்து குட்டி நம்ம பேன் கேக் தெரியும்ல, பேன் கேக் குட்டி பசங்களுக்குலாம் அந்த மாதிரி நம்ம வைப்போம். இல்லைன்னா இதில் வைக்கட்டுமா? அதையும் வேணான்ற
இதில் வேற டைட்டிலு பனானா பவுல் கேக்கான். இது பனானா இட்லி தட்டு கேக்குடி. ஏதோ செய்கிறா வருதாங்கிறத பார்ப்போம். பட் ஆனால் உங்கள்கிட்ட ஓவன் இருந்தால் டைரெக்டாக ஓவன்லேயே அந்த கேக் மாதிரி வச்சிங்கன்னா நல்லா நைஸாக வரும்.
இரு ஓவனில் வச்சு. ஆமாம் நைஸாக வரும்.
சொன்ன மாதிரியே இட்லி இட்லியாக ஊற்றியாச்சு.
ஆமாம் இதுக்கப்புறம் தான் இருக்குது இட்லி. அது வந்து நல்லா வருதா இல்லை என்னடா
மூடிடுச்சு. என்ன வருது?
ஆவி வருது
ஆவி வருதுன்னா வெந்திருக்குன்னு அர்த்தமா?
அப்படிதான் நினைக்கிறேன். இட்லிலாம் அப்படி தானே வேணும். டட்டாய் ஏற்கனவே ஒரு ஓட்டை போட்டு பார்த்தேன் வெந்திருக்கான்ட்டு,
இப்போ சுட்டது பெரிய விஷயம் இல்லை, அது தட்டில் அதே மாதிரியே எடுக்கிற. அந்த பாட்டி அழகாக அவ்வளோ பெரிய தட்டில் சுட்டதே கேக்கு மாதிரி எடுத்துச்சு. இம்புட்டாண்டு ஓட்டையில் சுட்டதே நீ எடுக்கலன்னு ஏன்? இதுக்கு எதுக்குடி குத்துன?
வந்துடுச்சான்னு பார்த்தேன்.
இட்லியாவே நினச்சிட்டு இல்லை அதை.
அழகா இருக்குல்ல? இது ரொட்டேட் பண்ணி எல்லாரும் கேமரா எடுப்பாங்க, இப்படி ரொட்டேட் பண்ணி.
அப்படியா? ஆனா நீ என்ன சுத்தியா போடுற இட்லிக்கு? இன்னைக்கு எடுத்துருவியா?
எங்க வைக்க நான்? ஐயோ
ஆமா, அது மேலேயே வச்சுட்டு எங்க வைக்கணும் வேற கேளு.
திருப்பி.
ஏய் வந்துரும் போலயே. ஆனா இதுக்கு பேர் மாத்திக்கலாம் நம்ம. நான்
சரி பனானா இட்லி அப்பம்.
உங்க வீட்டில் இட்லி சுட்டு சுட்டு போர் அடிச்சிச்சுன்னா இதை ட்ரை பண்ணுங்க.
ஆனால் ரொம்ப இனிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாரும் கேட்காதீங்க எப்படி எம்காம் முடிச்சிங்க, நான் சும்மா வீடியோக்காக நான் வந்து அப்படி இங்கிலீஷ் தப்பு தப்பு பேசுகிறேன்.
சும்மா அதான் டிஸ்க்ளைமர் போட்டுட்டே இல்லை, நீ ஒரு இங்கிலீஷ் எஜுகேட்டட் ஃபெலோன்னு எனக்கு தெரியும்டா.
எல்லாத்தையும் கேட்டுக்கோங்க. How did you M Com then?
So let's tasting time. என்ன வர மாட்டேங்குது? வந்துச்சு.
இரு நான் உனக்கு
ஏய் நீ தின்னுடி. ஏய்
சாப்பிடு. லைவாகவே டெஸ்டிங் பண்ணணும். Oh my God, இட்லி மாதிரி இருக்கா?
நல்லா இருக்கு. ம்
என்னடா இப்படி சொல்கிற? இட்லி மாதிரி
இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேகணும்.
வேவணும்.
ஐயா ஆனால் நல்லா இருக்கு.
எவ்வளோ?
ஆக்சுவலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒரு மாதிரி கொழுக்கட்டை டேஸ்ட்டு, ஆனால் இட்லி மாதிரி இருக்குது.
ம் ஏன்னா இட்லி பாத்திரத்தில் வச்சோம்ல அப்படி இருக்கும்.
ஆமாம், ஆனால் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கா?
Nice, very good girl.
Thank you.
So ஒரு இட்லி கொழுக்கட்டை மிக்ஸ் கிராஸ் ப்ராடக்ட் வேணும்னா இதை ட்ரை பண்ணுங்க. Banana bowl cake.
இல்ல, பனானா இட்லி கேக்.